Hello friends, இனிமேல் உங்கள் வீட்டில் இட்லி தோசை செஞ்சிங்கன்னா வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் அது மாதிரி எதுவுமே கேட்க மாட்டாங்க. அது மாதிரி சூப்பரான ஒரு சட்னி. இது மாதிரி ஒரு சட்னி நீங்கள் செஞ்சிங்கன்னா இந்த சட்னி தான் இனிமேல் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கிற ஒரு சட்னி. இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம் சேர்ந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சட்னி. வாங்க இது எப்படி ரெடி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Hello friends, welcome back to my channel. Idli தோசைக்கு காரசாரமாக ஒரு சட்னி செஞ்சு சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு ஆசையாக இருக்கா? வாங்க இந்த சூப்பரான சட்னி ரெடி பண்ணலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். இது வந்து கர்நாடகா ஸ்பெஷல் ரஞ்சகா சட்னி. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக கூட தொட்டு சாப்பிட்லாம். வெறும் குழம்பு மட்டும் வச்சுட்டா போதும். இந்த ரஞ்சகா சட்னி தொட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். 15 பல் பூண்டு தோலை உரிச்சிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். 7 காஞ்ச மிளகா தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். கொத்தமல்லி இலை தேவையான அளவு, 1 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக வெல்லம் எடுத்திருக்கேன். இது நல்லெண்ணெய், ஒரு லெமன், ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். லெமன் வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா ஒரு லெமன் போட்டுக்கலாம். இல்லை கம்மியாக தான் வேணும், புளிப்பு கம்மியாக தான் சாப்பிடுவீங்க அப்படின்னா அரை லெமன் வந்து புழிஞ்சுக்கலாம். இப்போ இந்த சூப்பரான சட்னி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு கடாய் வச்சு சீரகம், வெந்தயம் எண்ணெய் ஊற்றாமல் லைட்டாக அதை வறுத்து எடுத்துக்கணும். இப்போ முதல்ல இது ரெண்டையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்றி வச்சு சின்ன கடாய் வாணலி வச்சுருக்கேன். இதைய லைட்டாக வந்து வறுத்தா போதும், அதிகமாக வறுக்க வேண்டாம், அதிகமாக செவக்க விட வேண்டாம். லைட்டாக இதை வறுத்தாலே போதும். இப்போது சீரகம் வந்து இதோட ஸ்மெல்லு கம கமன்னு சூப்பராக இருக்குது. இது லைட்டாக வறுபட்டுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், தட்டில் போட்டு ஆற வச்சது நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு இதை மட்டும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சிடலாம். அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா, பூண்டு, வெல்லம், கொத்தமல்லி இலை, சால்ட்டு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது சீரகம் வெந்தயம் நைஸாக அரைச்சாச்சு. அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா தண்ணியில் ஊற வச்சுக்குது. தண்ணியில் இருந்து எடுத்து நல்லா பிழிஞ்சு இதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பூண்டு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெல்லம், அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா ஆஃப் லெமன் மட்டும் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை திருப்பி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். இப்போ அதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் அளவில் தான் செய்கிறேன். உங்களுக்கு நிறைய அளவில் வேணும்னா இது மாதிரி டபுள் மடங்கு நீங்கள் வந்து 2 மடங்கு நீங்கள் வந்து போட்டு நீங்கள் இந்த சட்னி செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி. எல்லா சட்னியும் சாப்பிட்றது விட இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இது நல்லா அரைப்பட்டுருச்சு. அரைப்பட்டதுக்கப்புறமா நல்லா அரைச்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றி திருப்பியும் அரைக்கணும். ஏன்னா இதில் பூண்டெல்லாம் சேர்த்துருக்கோம், காஞ்ச மிளகாய் எல்லாமே காரம் இருக்கும். அதனால் காரத்தோட அளவு கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்காக எண்ணெய் ஊற்றி அரைக்கணும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே திருப்பியும் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஈஸியான சட்னி, சூப்பர் டேஸ்டியான சட்னி ரெடி பண்ணியாச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த சட்னி செய்யுங்க. என்னோடய வீடியோ இப்போ தான் புதுசாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போட்ட எல்லா வீடியோஸுக்கும் நீங்கள் எல்லோரும் ரொம்ப சப்போர்ட் கொடுத்தீங்க. இதே மாதிரி ஒரு தக்காளி சட்னி வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன், அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய வியூஸ் வந்து எனக்கு கிடச்சிது. நான் போட்ட எல்லா வீடியோஸுக்குமே நிறைய views, 2K views, 3K views, 4K வியூஸ்னு நிறைய வியூஸ் வந்து எனக்கு வந்தது. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வியூவர்ஸ் ஆகி நீங்கள் தான், என் வீடியோஸை பார்க்குற நீங்கள் தான். உங்கள் எல்லாத்துக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். எனக்கு நீங்கள் எல்லோரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க, எனக்கு சப்போர்ட்டாக இருந்தீங்க. எனக்கு வியூஸ் இன்க்ரீஸ் ஆக நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆக நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க. அதுக்காக உங்கள் எல்லாத்துக்கும் நான் ரொம்ப வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இனிமேலும் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோஸையும் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.